வணக்கம். வேதிப்பரம்பொருளே வேதப்பரம்பொருள் எனும் பாக்களின் தொடரில் 23வது நாள் ஏக்கம் எனத் தொடங்கும் பா. ஏக்கம் எதிர்மின் துகள்பால் கொள் பண்பாலே ஆக்கம் அனைத்து வினைகட்கும் காரணம் சேர்க்குமாம் ஒன்பதை எட்டை ஏழை அணுவெண் போர்க்கும் தனிமத்தியல்பு. எதிர்மின் துகள்களை நோக்கி ஏற்படும் ஈர்ப்பு தன்மையை எலக்ட்ரோநெகட்டிவிட்டி என்கிறோம். இந்த பண்பே பல்வேறு வேதிவினைகளின் திசை, வலிமை, பிணைப்பு அமைப்பு போன்றவற்றை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாகும். எலக்ட்ரோநெகட்டிவிட்டியின் வரிசையில் அணு எண் 9 உடைய புளூரின் உலகிலேயே மிக அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட தனிமம். அதற்கு அடுத்த இடத்தில் அணு எண் 8 உடைய ஆக்சிஜன், பின்னர் அணு எண் 7 உடைய நைட்ரஜன் ஆகியவை வருகின்றன. ஏக்கம் எதிர்மின் துகள்பால் கொள் பண்பாலே ஆக்கம் அனைத்து வினைகட்கும் காரணம் சேர்க்குமாம் ஒன்பதை எட்டை ஏழை அணுவெண் போர்க்கும் தனிமத்தியல்பு. நன்றி.